DD Tamil வழங்கும் கேடயம் சிறப்பு நிகழ்ச்சி வளர் இளம் பருவத்தினருக்கு ஏற்படும் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் வன்கொடுமையிலிருந்து பாதுகாக்க POCSO சட்டம் எவ்வாறு பயன்படுகிறது, இதனுடைய சிறப்பு அம்சம் என்ன என்பது போன்று பல்வேறு விஷயங்கள் குறித்து விளக்கமளிக்கிறார் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் விஜயதாரணி அவர்கள்.
ஸோ பதினாறு வயதுக்கு கீழே ஃபைல் ஆகிற கேசஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பதினாறுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற வழக்குகள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இதை வந்து ஆன்லைனில் இந்த கம்ப்ளைண்ட்டை பதிய பதிவு பண்ண அடுத்த நிமிடமே போலீஸ் அது மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சட்டத்தில் இருக்குது.
சட்டத்தில் இருக்கு.
பேரண்ட்ஸே வந்து அது ஒரு ஸ்டிக்மேட்டிக்காக பார்த்தாங்க.
ம்.
POCSO வழக்குகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு போதுமான நீதிமன்றங்கள் இல்லை, சிறப்பு நீதிமன்றங்கள் இல்லை. இந்த மாதிரி ஏரியாஸை கவர் பண்ணி சிசிடிவி கேமராஸை வைக்க சொல்லி சட்டமன்றத்தில் தொடர்ந்து இதற்காக குரல் கொடுத்து.
ஆமாம், நீங்கள் அது குரல்.
இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள். உங்கள் DD Tamil இல் கேடயம் POCSO குறித்த சிறப்பு நிகழ்ச்சி.